இப்ப இந்த வீடியோல பாக்குறீங்களா, இந்த பையனை உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? ப்ரோ இவ யாருன்னு தெரியல, எனக்கு ஞாபகமே இல்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா நான் ஒரு தடவை ப்ளே பண்றேன், கொஞ்சம் பாருங்க.
தவம் இருக்கிற வரைக்கும் இந்த த கூட புடுங்க முடியாது. போலீஸ்காரனே குத்துருக்கு இது தரம் இது.
பாத்துட்டீங்களா? இந்த பையன் கரெக்டா ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இந்த வீடியோல இப்படி பேசியிருப்பாங்க. அதாவது ஏறுனா ரயிலு, இறங்குனா ஜெயிலு, போட்டா பெயிலுன்னு. அப்படி பேசின அந்த தம்பி இப்ப உண்மையாவே ஜெயில தான் இருக்காப்ல. என்னன்னு கேட்டீங்கன்னா, டீச்சர்ஸையும் மதிக்காம வீட்டுல பெத்தவங்களையும் மதிக்காம இருந்த அந்த தம்பி ஒரு மாசத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு பெரிய கொள்ளை சம்பவத்துல கைது செய்யப்பட்டிருக்காப்ல. அதுவும் வெறும் பதினேழு வயசு தான் இந்த பையனுக்கு. அது என்ன கொள்ளை சம்பவம், இந்த பையனோட பேரு என்னன்னு நான் சொல்ல விரும்பல. நான் சொல்ல விரும்புவது என்னதுன்னா, இந்த ஜென்ரேஷன்ல இருக்க கிட்ஸ் எல்லாமே இந்த புள்ளிங்க மாதிரி பண்ணணும், அவங்களோட மேனர்ஸ் தான் எடுத்துக்கணும், புள்ளிங்க மாதிரி ரீல்ஸ் போடணும், புள்ளிங்க மாதிரி பிஹேவியர் கத்துக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அது அந்த ரீல்ஸுக்கு சரியா இருக்குமே தவிர இந்த ரியாலிட்டிக்கு அது ஒத்தே வராது. ஏன்னா படிச்சுட்டு பத்தாயிரம் ரூபாய் சம்பளத்துக்காக ஒவ்வொரு மாடியா ஒவ்வொரு கம்பெனியா ஏறி இறங்குற மிடில் கிளாஸோட அந்த வழி இப்போ புரியாது. அந்த ஸ்டேஜ் வரும்போது தான் புரியும். அப்போ உங்ககிட்ட ஒரு நல்ல பிஹேவியரும் நல்ல ஒரு நாலேஜ் இருந்துச்சுன்னா இந்த சொசைட்டில உங்களால சர்வே பண்ண முடியும். இல்லைன்னா ரொம்ப கஷ்டம். சோ இதுல இருந்து நான் சுருக்கமா என்ன சொல்ல வரேன்னா,
படிடா, ஒழுங்கா படிடா. நீ படிச்சு பெரிய ஆளாகணும்டா.